தனக்கு நேர்ந்திருக்க கூறினார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
அவருடைய தாய் தந்தையர் இந்த விசுவாசத்திற்கு தமக்கு மைந்தனாக மாதலின் அவர்கள் செய்த காரியத்திற்கு இவர் வருந்தி அந்த சிறுவனை நோக்கி, நீ அஞ்ச வேண்டாம், நான் உன்னை காப்பாறேன் என்று தம்மிடம் நிறுத்திக் கொண்டு முன்னே வசிஷ்ட கோபத்தில் அகப்பட்டிருந்தபடியால் தப்பித்திருந்த தம்முடைய 4 பிள்ளைகளை அழைத்து அம்புடன் செல்லும்படி ஒவ்வொருவரும் சொன்னார்.
ராம காவியத்தில் இன்று சீதா தேவியின் திருமண வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தசரத மகாராஜரின் புதல்வன் தவப்புதல்வன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கும்
அவர்கள் சொல்ல வார்த்தை வைத்தார்கள். ஆதாரங்கள் கோபித்து அவரை யதாசமப்படி சபித்துவிட்டு தம்முடைய மருமகனை அழைத்து அவருடைய குருகுலத்துக்கு உபயம் செய்து, நீ அம்பருடன் சென்று யாகசாலையை பூர்த்தி செய்ய முடித்தபின் இந்த மந்திரங்களையெல்லாம் உபயோகித்தபடியால் என்னுயிருக்கு அபாயம் வரமாட்டான் என்று சொன்னார்.
ஜனக மகாராஜாவின் செல்வ மகள் சீதா தேவிக்கும் திருமண வைபவம் நடைபெற்று கொண்டிருப்பதை சகோதரர் ராகவேந்திரா கண்ணன் அவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்.
அவர் அதற்கு சம்மதித்து அந்த மனுடன் சென்று அவ்வாறு யாகசாலையை அந்த மந்திரங்களை எல்லாம் நிறுத்திக் கொண்டிருந்தான்.
இன்றைய நிகழ்வில் சீதா தேவியின் திருமணத்தை நாம் எல்லோரும் கேட்டும் கண்டும் மகிழ்ச்சி அடையலாம்.
அப்போது தேவர் அம்பரத்தை முன்னே தோன்றி அவனுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுத்து அந்த பிள்ளைகளெல்லாம் கொள்ளாதிருக்கும்படி கட்டளையிட்டு அவர் காப்பாற்றி கொண்டு சென்றான். அப்பால் இந்த கௌசிகர் வடக்கு திக்கிலே சென்று வெகு தீவிரமாக தவத்தை செய்தார். விஸ்வாமித்திரரும் ராமரும் லக்குமணரும் தங்கள் தங்களுக்கு இடங்களே சயனித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ராமர் தனிக்கப்பட்டிருந்தபடியால் கன்னியாக வானத்தில் கண்ட சீதா தேவியை அடையுமாகரம் எப்பொழுது வருமோ என்று கவலையுற்று கண்ணுறக்க வருந்தினார். அவ்வாறு சீதையை அந்த ராமரை நாயாக அடைய நான் எந்த நாளோ என்று ஏக்கமுற்றிருந்தார். இவர்கள் கழுவி முடியாது. மறுநாள் சூரியன் உதயமாயிற்று. விஸ்வாமித்திரர் ராம லக்குமணையே ஆகிய மூவரும் எழுந்து காலை கடனை முடித்துக் கொண்டு ஜனக மகாராஜ யாகசாலை அடைந்தார்கள்.
ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியின் கதையை கேட்பது மிகவும் புண்ணியமான
அப்போது ஜனக மகாராஜன் ராம லக்குமணரை வடிவத்தைக் கண்டு அதிசயித்து விஸ்வாமித்திரர் நோக்கி, சுவாமி, இவர்கள் யாவர் என்பவர்?
ஒரு சிறந்த வரமாகும்.
விஸ்வாமித்திரர் ராமலக்குமணனுடைய வளர்ச்சியெல்லாம் கூறி மேலும் ராமர்
நாம் செய்த பாவங்களை எல்லாம் பாவங்களில் இருந்து விடுபட ராம கதை கேட்பது மிகவும் உன்னதமான ஒன்றாகும்.
தடாகையை வதைத்ததையும் ராட்சதையெல்லாம் அடித்ததையும் யாகத்தில் நிறைவேற்றி இருக்கின்றார், நானே இருக்கின்றார். ஒரு அழுத்தி ஒரே வழியிலே வைத்து அவர் அழுத்தி உடைத்து விட்டார். இந்த வில்லு இன்னும் அவர் கையிலே இருக்கப்பட்டது. அந்த ஜனகாபுரி என்ற இடத்தில் இன்னும் ஒரு பகுதி உண்டு. மற்றொன்று, திருப்பதி சென்ற போனால் ஆகாச கங்கை, பாதாள கங்கை என்று ஒன்று. இந்த பாதாள கங்கை என்றுதான் ஒரு பகுதி அந்த அம்பு விழுந்த இடம். ஆகாச கங்கை என்று 6 இடங்களில் நீர் ஊறும், ஊற்றிக்கொண்டே இருக்கும். சந்தோஷ விருந்து ஒன்று கலைத்திருந்தார்கள். மறுநாள் திருமணத்தை உத்தேசித்து நிறை நகரம் முழுவதும் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கல்யாண மண்டபம் இந்திரனுடைய சிங்கார மண்டபத்தை போலவே அலங்காரிக்கப்பட்டிருந்தது. எல்லாரும் திருக்கல்யாண மண்டபத்தை அடைந்தார்கள். ஸ்ரீராமர் திருமண கோலத்துடன் மணமண்டபத்திற்கு இணைந்திருந்தார். சீதாதேவியும் விசேஷமாக அலங்கரித்து அநேகர்கள் கூட அழைத்து வந்தார்கள். வசித்த முகூர்த்த நேரத்தை அநேக வேதியருடன் முனிவரிடம் யாக உடம்புடனும் மணவரையிலே பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு பரப்பி தர்ப்பையை தத்தாந்திரி தெய்வேந்திரமாக மதிப்படி மண்டலமாக செய்து ஓமாக்கணியை ஓட்டி பசுனை யாக குண்டங்களெல்லாம் விட்டு ஹோமம் செய்தார். அப்போது ராமரும் சீதையும் ஏகாந்தமாக இருந்திருந்தார்கள். ஜனக மகாராஜன் ராமனுக்கு இருந்து சீதையை உமனுக்கு மனம் செய்ததாக கொடுக்கின்றேன் எனில் அவனு கூடிவிடுவாய் என்று கூறி அவருக்கு தாரை வார்த்து திருமண மாங்கல்யத்தை எடுத்து கொடுத்து எம்பெருமான் ராமச்சந்திர மூர்த்தியிலே கொடுத்து சீதா பிராட்டியின் கழுத்திலே நாணமேற்றுக் கொள்கிறார். மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவகேதுனா கண்டே பத்மாமி நயே சர்வஜீவ நமஸ்கிருதாம் சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்தாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி.
ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கும் அன்னை சீதைக்கும் திருமண வைபவத்தை நாம் அனைவரும் கண்டு ரசிக்கலாம். ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இந்த பூவுலகம் முழுவதும் அமைதியையும் மனித நேயத்தையும் செழிப்பையும் செல்வச் செழிப்பையும் பசுமையையும் வழங்கட்டும். ஸ்ரீராமஜெயம் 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 ஸ்ரீராமஜெயம்.